கிளிநொச்சியில் நீர்ப்பாசன திட்டங்களை நேரில் பார்வையிட்ட ஆளுநர். ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய முடியாதா? இலங்கை காற்றாலை திட்டம் பேச்சுவார்த்தைக்கு தயார் நிலையில் அதானி நிறுவனம். தேசபந்து தென்னக்கோனின் ரிட் மனு மீதான தீர்ப்பு இன்று. மிதிகம பகுதியில் அதிகாலையில் துப்பாக்கிச் சூடு. வீதியில் இறங்குவோம், அனூர் அரசை எச்சரிக்கும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். பட்டலந்த அறிக்கை ஜெனீவாவுக்கு, மனித உரிமைகள் பேரவையில் முன்வைக்க நடவடிக்கை. விஜயகுமாரதுங்க உட்பட முக்கிய படுகொலை அறிக்கைகளை சபைக்கு சமர்ப்பிப்போம், சாமர சம்பத். யாழ் வடமராட்சி கிழக்கு கடலில் அதிகாலையில் பரபரப்பு, மூன்றாவது நாளாக தொடரும் மோதல். கிளிநொச்சி மாவட்டத்தில் திருவையாற்றில் முன்னெடுக்கப்படும் ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தையும் புழுதியாற்றில் கைவிடப்பட்டுள்ள ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தையும் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். திருவையாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் ஐநூறு ஏக்கரில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுவதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். அங்கு சூரிய மின்கலம் மூலமான மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்படுவதால் ஏற்று நீர்ப்பாசனத்துக்காக விவசாயிகளிடமிருந்து குறைவான தொகையை அறவிடப்படுவதாக ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இதன் மூலம் முப்பது மில்லியன் ரூபாய் வரையில் லாபம் பெறப்பட்டுள்ளது எனவும் அதனை பயன்படுத்தி மேலதிக சூரிய மின்கலம் மூலமான மின்சார உற்பத்தியை அதிகரித்தால் விவசாயிகளிடமிருந்து மாதாந்தம் பெறப்படும் தொகையை குறைக்க முடியும் எனவும் கிளிநொச்சி மாவட்ட செயலர் இதன்போது ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். இதன் பின்னர் புழுதியாற்று குளம் மற்றும் புழுதியாற்று ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை ஆளுநர் சென்று பார்வையிட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கைவிடப்பட்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர். எழுபது ஏக்கரில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். தற்போது இந்த திட்டத்தை மீள ஆரம்பிப்பதற்கு எழுபது மில்லியன் ரூபாய் தேவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. சூரிய மின்கலம் மூலமான மின் உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு இலங்கை மின்சார சபைக்கு அதனை வழங்குவதன் மூலம் விவசாயிகளிடமிருந்து குறைந்த தொகையை பெற்று இதனை செயற்படுத்த முடியும் என நீர்ப்பாசன பொறியியலாளர் ஆளுநருக்கு விளக்கம் அளித்தார். புழுதியாற்று குளத்தையும் ஆளுநர் பார்வையிட்டார். குளத்தின் அணைக்கட்டு புனரமைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் விவசாயிகள் இதன்போது குறிப்பிட்டனர். கமநல சேவைகள் திணைக்களத்திடமிருந்து குளத்தை நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு உள்வாங்குவதற்கும் ஏனைய தொடர் செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டார்.
பட்டலந்த விசாரணை குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் குடியுரிமையை ரத்து செய்ய முடியாது என மனித உரிமை செயற்பாட்டாளர் பேராசிரியர் சட்டத்திரணி பிரதீபா மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார். பட்டலந்த விசாரணை குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பதினேழாம் இலக்க விசாரணை குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ளதால் இது எந்த ஒரு நபரின் சிவில் அல்லது குடியுரிமையை ரத்து செய்ய அதிகாரம் உடையதல்ல என பிரதீபா மகாநாமஹேவா தெரிவித்தார். சட்டத்தின்படி ஒரு நபரின் சிவில் அல்லது குடியுரிமையை ரத்து செய்ய முடியும் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சிறப்பு ஜனாதிபதி ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்படும் விசாரணை குழுக்களுக்கு மட்டுமே காணப்படுகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பாராளுமன்றத்தில் வாக்களிப்பு நடத்தி தொடர்புடைய நபர்களின் சிவில் அல்லது குடியுரிமை நீக்க முடியும் என அவர் விளக்கியுள்ளார். எனினும் பட்டலந்த விசாரணை குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் மக்களின் வாழ்க்கை உரிமை, சுதந்திரம் மற்றும் அடிப்படை உரிமைகள் தொடர்பான சில சிறப்பான மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் செய்யக்கூடியதாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். போதுமான சான்றுகள் இருந்தால் குற்றவியல் வழக்குகளை தொடர சட்டமா அதிபருக்கு அதிகாரம் உள்ளதையும் மகாநாமஹேவா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய அதானியின் இலங்கை காற்றாலை திட்டம் இன்னும் உயிருடன் உள்ளதாக இலங்கை அரசாங்கத்தின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். கௌதம் அதானி தலைமையிலான நிறுவனம் திட்டத்திலிருந்து வெளியேற விருப்பம் வெளியிட்ட போதும் பேச்சுவார்த்தைகளுக்கு அந்த நிறுவனம் தயாராகவே உள்ளதாக இலங்கை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுகளை தொடங்குவதற்காக நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் சட்டமாதிபரின் அனுமதிக்காக எரிசக்தி அமைச்சகம் காத்திருக்கின்றது. நீதிமன்ற அனுமதி கிடைக்கும் வரை இந்த விடயத்தில் எந்த முடிவும் எடுக்க முடியாது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அதானியின் இந்த திட்டத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்படும் மின்சார அலகுகளுக்கான கட்டணங்களை சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளன. இதேவேளை அடுத்த மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தரும் போது அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒப்பந்தம் என்பதால் இதுகுறித்து விவாதிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் இந்தியா மற்றும் இலங்கை தரப்புகள் மோடியின் நிகழ்ச்சி நிரலில் இந்த திட்டம் குறித்த கலந்துரையாடல் இல்லை என்று கூறியுள்ளன. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இத்தகைய பின்னணியில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஆறு சந்தேக நபர்களும் தங்களை கைது செய்வதை தடுக்க கோரி ரிட் மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்துள்ளது. அதன்படி முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை ஆறு நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். அவர்களின் ரிட் மனுக்கள் இருபத்தோராம் திகதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளன. பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் கடந்துவிட்ட போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிக்க ஆறு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் தேசபந்து தென்னகோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Police சேவை மற்றும் பாதுகாப்பு சேவை அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதால் நாட்டில் சட்டம் என்பதொன்று கிடையாது என பாதாள குழுக்கள் கருதுகின்றன என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். கண்டியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்துள்ளதாவது, போலீஸ் திணைக்களம் முழுமையாக அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதிபலனாகவே போலீஸ் திணைக்களத்திற்கும் பதில் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் முரண்பாடுகள் தோற்றம் பெற்றுள்ளன. இந்த முரண்பாடுகள் போலீஸ் ஆணைக்குழு வரை தொடர்கின்றது. இதனால் முழு பாதுகாப்பு கட்டமைப்பும் பலவீனமடைந்துள்ளது. நாட்டில் சட்டம் என்பதொன்று கிடையாது என்று ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்கள் கருதுகின்றனர். தமக்கு இணக்கமானவரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக நியமிக்கும் அளவுக்கு போலீஸ் சேவை இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முரண்பாடுகள் போலீஸ் ஆணைக்குழு வரை தொடர்கின்றது. இதனால் முழு பாதுகாப்பு கட்டமைப்பும் பலவீனமடைந்துள்ளது. போலீஸ் மா அதிபரை கைது செய்வதற்கு போலீசார் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளனர். இது உலக நகைச்சுவையாகும். தேசபந்து தென்னக்கோனை போலீசார் கைது செய்ய மாட்டார்கள். உயர் நீதிமன்றத்தின் ஊடாக பிணை பெற்றுக் கொள்வதற்கு தேசபந்துக்கு சாதகமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றது. அதுவரையில் அவர் கைது செய்யப்பட மாட்டார். மேலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய குடியரசு முன்னணியின் சார்பில் பென்சில் சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மிதிகம பத்தேகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டின் விளைவாக வீட்டின் முன் ஜன்னல் மற்றும் சுவரில் பல தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமோ அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான தகவலோ இன்னும் வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மிதிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்பாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாம் வீதியில் இறங்க பின் நிற்க மாட்டோம் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு கொழும்பு மறைமாவட்ட மக்கள் தொடர்பு மத்திய நிலையத்தால் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நடந்த விசேட கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதைய ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்களித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அத்துடன் லசந்த விக்ரமதுங்க கொலை, பிரதீப் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்டமை, கீத் நொயார் தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பிலும் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்போது ஆட்சி பீடம் ஏறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயங்கள் தொடர்பான எந்த ஒரு விடயத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும் என கர்தினால் கூறியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகமையுள்ள விண்ணப்பதாரிகள் தபால் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு பனிரண்டு மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அதே நேரம் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை தபால் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை கடந்த பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முடிவடையவிருந்த நிலையிலேயே கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மேற்கொண்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் அவமதிப்பு தொடர்பில் பாராளுமன்றம் கவனம் செலுத்த வேண்டும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இன்று காலை சபையில் கோரிக்கை விடுத்தார். விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றிய அமைச்சர் பிமல், பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் சட்டத்தரணி சுவஸ்திகா மீது ஆபாச ரீதியில் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. சபாநாயகர் இது விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையற்ற சொற்பதங்களை ஹன்சாட்டிலிருந்து நீக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியாகியுள்ள ஆணைக்குழு அறிக்கை மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்களை பெற்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சமர்ப்பிக்க மனித உரிமைகள் அமைப்புகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிய முடிகின்றது. ஏற்கனவே இந்த அறிக்கை வெளிவந்திருந்தாலும் இலங்கை பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க இலங்கையை வலியுறுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை செயற்பட வேண்டும் என மேற்படி மனித உரிமை ஆர்வலர்கள் கோரவுள்ளதாக மேலும் தெரியவந்தது. இந்த அறிக்கையில் சாட்டப்பட்டுள்ள நபர்கள் மற்றும் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்படாத பல விடயங்களை ஆதாரத்துடன் ஐநாவிடம் முன்வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரியவந்துள்ளது. விஜயகுமாரதுங்க படுகொலை உள்ளிட்ட முக்கிய படுகொலைகள் தொடர்பான விசாரணை அறிக்கைகளை எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். பட்டலந்த விவகாரத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்துவதை போன்று எண்பத்தெட்டு மற்றும் எண்பத்தொன்பது காலப்பகுதியில் இடம்பெற்ற கலவரம் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும் என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். பட்டலந்த அறிக்கை குறித்து வினவிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. இதுதான் தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. கடந்த காலங்களில் பேசப்பட்ட பிரதான விடயங்கள் இனி மறக்கப்படும். ஊடகங்கள் பட்டலந்த விவகாரம் தொடர்பில் மாத்திரமே இனி அவதானம் செலுத்தும். இதனால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டின் பிரதான சந்தேக நபரான செவ்வந்தி சரணடைவாரா? பட்டலந்த சித்திரவதை முகாமினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது.
அரசாங்கம் இந்த அறிக்கைகளை சமர்ப்பிப்பதை போன்று பிரதான மூன்று படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளையும் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். விஜயகுமாரதுங்க படுகொலை உட்பட முக்கிய படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளை எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதினாறு ஒருங்கிணைப்பாளர்கள் கொல்லப்பட்டார்கள். அதேபோல் சுதந்திர கட்சியின் ஆறாயிரத்து முன்னூறு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களுக்கு நீதி கிடைக்காதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. மொனராகலை தேர்தல் தொகுதியில் நாற்பத்தி இரண்டு வாக்குப்பெட்டிகளில் ஒரு வாக்குகள் கூட இருக்கவில்லை. அன்று விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டிருந்தால் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வெற்றி பெற்றிருப்பார். நாற்பத்தி இரண்டு வாக்குப்பெட்டிகளில் ஒரு வாக்குகள் கூட ஏன் இருக்கவில்லை? இதனையும் ஆராய வேண்டும். பட்டலந்த விவகாரம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ள அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற கலவரம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரத்தை மக்கள் விடுதலை முன்னணியை கட்டவிழ்த்துவிட்டது. தமிழர்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்கள் இன்று இன நல்லிணக்கம் பற்றி பேசுகிறார்கள் என்றார். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை வாடியால் கடற்றொழிலாளர்கள் இடையே மூன்றாவது நாளாக இன்று முருகல் நிலை தொடர்ந்து வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உளவு இயந்திரத்தை பாவித்து இருபத்தி இரண்டு கயிறுகளுக்கு மேல் கரைவலை தொழில் புரிவது சட்ட மீறலாக உள்ள போதும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை தொழிலாளியொருவர் நாளாந்தம் இரண்டு படகுகளில் நூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட கயிறுகளை பாவித்து கரைவலை தொழில் புரிந்து வருகின்றார். இதனால் ஏனைய கடற்றொழிலாளர்களின் வலைகள், படகு, இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்து உருவாகி வருகின்றது. வெற்றிலைக்கேணியிலிருந்து நூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட கயிறுகளை பாவித்து குறித்த கரைவலை முதலாளி கேபிள் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய கடற்றொழிலாளர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. குறித்த கரைவலை முதலாளியின் செயற்பாட்டால் அவரது கரைவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளியொருவரின் படகு இயந்திரம் சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் சட்டவிரோதமாக குறித்த கரைவலை முதலாளி தொழில் புரிந்து வந்தமையால் அப்பகுதி மக்களால் அகற்றப்பட்டதன் பின்னரே வெற்றிலைக்கேணி விநாயகபுரம் பகுதியில் தற்பொழுது தொழில் புரிந்து வருகின்றார். அதிகாலை ஆறு மணிக்கு பிறகே கரைவலை தொழில் புரிவதற்கு சட்டம் உள்ள போதும் இவர்கள் சட்டத்திற்கு முரணாக நேர காலத்தை மீறி ஏனைய கடற்றொழிலாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் பாதிப்படைந்த கடற்றொழிலாளர்கள் குறித்த கரைவலை முதலாளியுடன் மூன்றாவது நாளாகவும் முருகலில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக கடற்றொழில் சமாசத்திற்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட போதிலும் நடவடிக்கை எடுக்க தவறுவதால் முருகல் நிலை வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதால் மருதங்கேணி காவல் நிலையத்தில் மூன்றாவது நாளாகவும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.